முன்ன மாதிரி நம்மளால நடக்க முடியல, முன்ன மாதிரி நம்மளால திருட முடியல. எங்க போனாலும் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறேன். இல்லைன்னா எவனா போட்டு என்ன தர்ம அடி அடிச்சு தொத்தி விட்டுறானுங்க. என்ன பண்றதுனே தெரியலையே. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போகுதுன்னு எனக்கும் தெரில, அந்த வாழ்க்கைக்கும் தெரில, இருக்கிற கடவுளுக்கும் தெரில. எப்பா இந்த நயல்லனா கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம். எப்பா சாப்பிட்ட சாப்பாடு நல்ல சாப்பாடு. அதுவும் ஒரு வீட்டில் அறுபதாம் கல்யாணம், அவங்க சோறு போட்டாங்க. அந்த சோத்துல நல்லா தின்ட்டு வந்து ஆஹா மரத்தடி நயல்ல ஒரு பாட்டு பாடினா எப்படி இருக்கும் பாடுறேன். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. அப்படியே தூங்குவோம் கொஞ்ச நேரம்.
அடிக்கிற வெயிலுக்கு போய் குளத்துல குளிச்சுட்டு வந்து வீட்டுல துணி இல்லாம படுப்பான், அப்பதான் சுகமா இருக்கும். பா யார் அது ஒன்றும் பைத்தியக்காரன் பிச்சைக்காரன் மாதிரி பத்துனுக்குறான். காசு போட்டு போ. பா பெரியவரா காசு போட்டுக்கிறான், ஒரு டீ தண்ணி எதனா சாப்பிடு போய்.
டேய் கைப்புள்ள, டேய் திட்டு பையா,
நம்மள யாரு கூப்பிடுறது? டேய்
டேய் ஜேசிபி வாயா, என்னடா என்ன பார்த்து காசு போட்டு போற?
டேய் நீ எப்படா பிச்சை எடுக்க ஆரம்பிச்சா?
டேய் நான் எப்படா உங்ககிட்ட பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னேன்?
இப்படி டவலை விரிச்சு போட்டுன்னு பத்துருந்தா ஏதோ பிச்சைக்காரன் தான் பத்துங்கிறான்னு சொல்லிட்டு நான் காசு போட்டு போறேன்டா.
டேய் யாரை பார்த்து பிச்சைக்காரன்ற? நீ தானே பிச்சைக்காரன், உங்க அப்பா பிச்சைக்காரன், உங்க அம்மா பிச்சைக்காரன், உன் குடும்பமே பிச்சைக்காரன் குடும்பம்.
ஆமா நாங்க பிச்சைக்கார குடும்பம், இவர் டாடா பிர்லா குடும்பம். டேய் நாயா ஒண்ணுத்துக்கு உதவாதான் இங்க ரோட்ல ஓரா படுத்து கிடக்குற கண்ணுக்குட்டி மூக்கா.
டேய் நீ தேவையில்லாத பேசுறடா, உனக்கும் எனக்கும் பேச்சே இல்ல, கம்முன்னு போயிடு.
சரி நான் கிளம்புறேன், நான் பிச்சை போட்டல முப்பது ரூபா கொடு.
ஒரு கரெக்டா கேக்குறான் திருட்டு பையன். டேய் அந்த காசுலாம் விடு, என்ன விஷயமா இப்படி போற?
காசு கேட்டவன எப்படி சமாளிக்கிறான் பார்த்தா முந்திரி கொட்டை மூஞ்ச. அது இருக்கட்டும், ஏறி குளிக்க போறேன் வரியா?
நீ எதுக்கு பாசமா ஏரிக்கு குளிக்க கூப்பிடுறேன்னு எனக்கு தெரியும். எனக்கு நீச்சல் தெரியாது, பள்ளத்துல தள்ளி விட்டு என்ன சாவடிக்கலான்னு பாக்குறியா?
ஆமா உன்னை தள்ளி சாவ வச்ச உடனே எனக்கு பத்து லட்சம் கொடுக்க போறாங்க. ஆளே மூக்கியம் பாரு, உன்னை தேன் தானே அப்படி போனேன், பதாய் பத்து கிடக்குற கீழே ஓரமா.
அதுவாடா நம்ம ஐயர் மாமா இல்ல, ஐயர் மாமா அவருக்கு அறுபதாம் கல்யாணம், அதனால அவங்க வீட்டுல போய் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு படுத்து தூங்குனேன். உனக்கு முன்னாடியே ஒரு செம்ம பிளான் போட்டு வச்சிருக்கேன். அந்த பிளான் மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சு, இன்னைக்கு நகையோ பணமோ நம்ம ஆட்டையை போட்டு கிளம்பிடலாம்.
டேய் சூப்பர்ரா, என்ன ஐடியா வச்சிருவா போலாம் சொல்லு.
டேய் அந்த ஐடியாவா?
ஆ
சொல்றேன் சொல்றேன், சரியான ஐடியா. இன்னைக்கு நகையோ பணமோ கண்டிப்பா ஆட்டையை போடலாம்.
ஏ குஷ்பு, ஆடெல்லாம் எப்படி ஓடுது, அதை போய் மடக்கண்டியே.
முன்னாடி பண்ண சொல்ற, வெயிலாகுது முக்காடு போட்டுனுக்குறா, உனக்கு என்ன குடைத்து?
ஏ குஷ்பு, மணி ரெண்டா போகுது, குளத்துல தண்ணிக்குதா பாரு, ஆட்டுக்கு தண்ணி காட்டணும்.
ஏன் நீ போய் பார்த்தாயண்டியா, என்ன அப்படியே கருப்பாயிடுவே நீ?
வாடி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ரெண்டு பேருமே போய் பாத்துன்னு வரலாம்.
இங்க என்ன கூட்டு வந்தேன்னா?
டேய் பைத்தியக்காரா, இங்கதான் லேடிஸ்லாம் குளிப்பாங்கடா. அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு வச்சி பார்த்துட்டு
டேய் என்னால உதவ முடியாதுப்பா, நான் கிளம்புறேன்டா. டேய்
நான் சொல்றது கேள்றா பைத்தியக்காரா, பார்த்துட்டுனா அதுக்கு இல்லடா, லேடிஸ் குளிப்பாங்களே, அவங்க துணி நகை பணம் எல்லாம் வச்சுட்டு போவாங்கடா.
ஆ ஆ ஆ
எதனா ஆட்டையை போட்டு கிளம்பிடலாம்டா, வாடா.
அத பாரு, ரெண்டு பேர் லேடிஸ் வராங்கடா.
டேய் லேடிஸ் வர்றது இருக்கட்டும்டா, அவங்க கிட்ட இருந்து எப்படி ஆட்டைய போடுறது?
ஆ
ஆ ஒரு ஐடியா ஆகுதுடா.
ஆ ஏய் ஒத்துப்பாங்களாடா?
டேய் அவங்க எதுவும் ஒத்துக்கிட்டாடா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நம்ம என்ன பண்ணுவோம், நகை தேடுற மாதிரி தேடுவோம். தேடிட்டு அவங்க என்னன்னு கேட்பாங்க. கேட்கும் போது நம்ம நகையை காணோம் சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து நகையை வாங்கிக்கினேன்.
ஆ சரிடா, ஏ சரிடா, ஏ சரிடா, ஏய் ஏய் இருடா, ஏய் இருடா, ஏய் உடா, நான் இல்லடா, டேய் நான் இல்லடா, ஏய் நான் இல்ல, சத்தியமா இல்லடா, ஏய் அம்மா சத்தியமா இல்லடா, டேய் நான் இல்லடா, டேய் நான் இல்லடா, ஏய் நான் இல்லடா, தோறா நான் கூட பார்க்க மாட்டேன்டா.
ஏய் நில்றா நில்றா. டேய் அடிக்காதடா. டேய் நீ தானே என் நகை எடுத்த. டேய் நீ தானே எடுத்த. டேய் நீ தானடா. உன்னை அவன் என்ன பண்ணுவேனே தெரியாது. நான் சொல்றேன், டேய் நான் சொல்றது கேளுடா. டேய் நானும் உன்னை பார்க்க மாட்டேன்டா, என்ன கோவத்தை கிளப்பாத.
மாமா மாமா சொல்லிட்டா, நான் இல்லடா, நான் இல்லடா, ஏய் உடா, நானும் இருக்கலடா.
டேய் நானும் இல்லடா, நான் எடுக்கலடா. டேய் நான் எடுக்கல.
ஏ வாடி, ஆமை மாரி நடந்துக்குன்னு வருவேன்.
ஆமா, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, அடுத்த தீபாவளிக்கே இருப்பியா இருக்க மாட்டியோ?
ஏய் என்னடி சண்டை போட்டுக்கிறானுங்க ரெண்டு பேரும்?
தம்பி நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா.
டேய் நான் எடுக்கலடா. எங்க தொலைச்சு வந்து என்ன சொல்லாதடா.
டேய் நீ தானே தொலைச்ச?
ஏய் என்ன எங்க தொலைச்சு என்ன சொல்லாத, அவ்வளவுதான் உனக்கு.
அக்கா தோர்கா, நான் பாட்டு ஒழுங்கா வந்து நின்றேன். வாடா குளிச்சு வரலான்னு குளத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க, நகை தொலைச்சு ஏமால வைக்கிறாங்க.
ஏய் நகை நீ தாடா தொலைச்ச, நான் தொலைக்கலடா. இந்த மாதிரி கையெடுத்துட்டு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஏன்பா ஏன்பா அடிச்சுக்காதீங்கப்பா, அடிச்சுக்காதீங்க, அடிச்சுக்காதீங்க.
ஏக்கா உங்களுக்கு தேவையில்லாத வேலை, கம்முன்னு போயிடுங்க. நானே இவன் மேல கொலை காலில் இருக்கேன். இவனை வர ஆட்டத்துக்கு டேய் டேய்.
ஏம்பா அடிச்சுக்காதீங்கப்பா, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
அக்கா நல்ல வேலைக்கா, இல்ல இவன் அடிச்சு சாவ வச்சுட்டு இருப்பான். எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமாக்கா?
என்னப்பா என்ன உதவி வேணும் சொல்லுப்பா.
சண்டை போட்டுக்காத இருங்கப்பா.
ஏக்கா உதவி பண்ண சும்மா அசால்ட்டா சொல்லிட்டீங்க. என்ன உதவி பண்ண தெரியுமா? எங்களோட செயின் ரெண்டு சவர செயின் காணோம். அது இல்லாம ஒரு மோதிரம், ஒரு வளையல், இது எல்லாமே காணாம போயிடுச்சுக்கா. இதை இந்த இடத்துல தான் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோம், எங்கன்னு தெரியலக்கா. தேடிக்கிட்டே இருக்கோம் ரெண்டு ஹவரா. அதுக்குள்ளே இவனுக்கும் எனக்கும் சண்டை வந்துச்சு.
பா நகைலாம் ரேட்டு விற்கத்தான், அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நாங்க தேடி தரோம்பா.
டேய் நல்லா தேடுறா மூதேவி. ஐயோ நகை போச்சு, ரெண்டு சவரம்ப்பா. ஐயோ ஒரு சவரம் நகை ஒரு லட்ச ரூபா விக்குது. படுபாவி, அங்கெல்லாம் போகாதடா.
ஏ சரிடா, நம்மளுக்கு ஃபிளைட்டு டைம் ஆகுதுடா, வாடா எதனா போலாமாடா?
பிளைட்டுக்கும் டைம் ஆகும், ஒன்னு டைம் தேடுறா.
எப்பா ரொம்ப நேரமா தேடுறோமாப்பா, நகையே கிடைக்கலையாப்பா.
அதான்க்கா எனக்கும் ஒன்றும் புரியல. அதனாலதான் இவனுக்கும் எனக்கும் அவ்வளோ நேரம் சண்டை. அக்கா நீங்க மட்டும் தேடி குடுத்தீங்கன்னா பாதி நகை உங்களுக்கு தந்துடுறோம்க்கா.
ஏய் என்னாடி சொல்ற ரோஜா, நகை விக்கிற விலைக்கு பாதி நகை தரேன்றானுங்க இந்த பைத்தியக்காரனுங்க.
ஆமாண்டி, எனக்கே ஒன்னும் புரியல, பாக்குறதுக்கு இழுச்ச வாய மாதிரி இருக்கிறானுங்கடி.
சரி சரி வாடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடி நகையை எடுத்துட்டு ஓடிடலாம்.
ஏம்மா வெளியே வாய் போயிடாமா, என்ன விட்டுறாமா, குளிர் அம்மா, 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 வேணாம், அம்மா, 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 விட்டுறியாம்மா, விட்டுறியாம்மா, அம்மா, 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 அம்மா,
இல்லடா வாடா, நீ எலி சத்த நாத்த அடிக்குது. பத்து நாள் ஆகுது நீ குளிச்சு, ஒரே போனா நாத்த அடிக்குது. குளத்துல போட்டு ஒரு அமுக்க அமுக்கி தூக்குனா தாண்டா உன்னை சரிப்படுவேன்.
அம்மா, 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 அம்மா.
வாடா, என்னடா எப்ப பாரு.
ஏ ரோஜா, இருட்டத்தை கூட நகையை தேடணும் தேடு.
என்ன குஷ்பு ரோஜாவன் தேடி நிக்கிறாங்க, போய் கேப்போம்.
அம்மா சரி அம்மா.
சொல்லுக்கா விஜயாக்கா.
என்ன குஷ்பு தேடுற சொல்லடி, நானும் கூட சேர்ந்து தேடுறேன்.
ஏ குஷ்பு, அவங்கள சொல்லிடாத, அவளும் பங்குக்கு வந்துருவா.
ஏய் ரோஜா, நம்மளே தேடி இருந்தா என்னைக்கடி தேரத்து? அவகிட்டே சொன்னா நம்ம கூட சேர்ந்து தேடுவா இல்ல?
இதான்டா நல்ல சந்தர்ப்பம், நைஸா இருக்கிறத வாங்கின்னு ஓடிலடா, ஃப்ளைட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்டா நீ.
டேய் அதெல்லாம் கரெக்டு தான்.
ம் ஆ
மூணும் சேர்ந்து நம்மளை அடிச்சுன்னு வச்சுக்கா, முதுகுல இருக்க எலும்புலாம் விரிஞ்சு வந்துடும்.
ஆ ம்
ஓகேவா? உஷாரா பேசணும்.
ஆ
ஏக்கா ஒன்றும் இல்லை, நீங்க நகையெல்லாம் தேடுங்க. ஆனா எங்களுக்கு ஊருக்கு போக ஃப்ளைட்டுக்கு இன்னும் ஹாஃப் அன் அவர் தான்க்கா டைம் இருக்குது. ஏதாவது உங்க கையில இருக்க கையில இருக்கிறது, காலில் இருக்கிறது, கையில இருந்த காசு இருந்தா கூட கொடுங்கக்கா. அதை எடுத்துக்கின்னு நாங்கள் ஃப்ளைட்டுக்கு போயிட்டு நகையை நீங்களே எடுத்துங்க. அடுத்த மாசம் ஊருக்கு வருவோம், அப்போ வந்து நகையை வாங்கிக்கின்னு உங்க பைசாவை குத்துடுறோம்.
ஆமாங்கா.
தம்பி நகைய தொலைச்சிட்டீங்க, நான் விலை விக்குது தெரியுமா நகை? என் கையில சொன்ன நானும் தேடுவேன்ல.
அக்கா ஆமாங்கா, ரெண்டு சவரம் செயின், ஒரு மோந்திரம், வளையல் எல்லாத்தையும் இங்க தொலைச்சிட்டேங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்கக்கா எங்களுக்கு.
அதெல்லாம் விட எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுக்கா. இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல ஃப்ளைட்டு. ஏதாவது உங்க கையில இருக்கிறது, காலில் இருக்குது, ஏதோ பணமா கொடுத்தீங்கன்னா கூட நாங்க அடுத்த மாசம் வந்து நகையை வாங்கிக்கின்னு உங்க பணத்தை கையோட குத்துடுறோங்க்கா.
நீங்க இதை தேடி எடுத்துக்கங்கக்கா.
சூப்பர் ஐடியாவாகுது குஷ்பு. மிச்சம் வேணுங்க ரெண்டு பேரும் பார்த்து எடுத்துக்க சொல்றானுங்க.
நீ சொல்றதும் சரிதான் விஜயாக்கா. அவங்க ஏதோ பிளேட்டுக்கு போகணுன்றாங்க. நம்ம கையில கட்சி ஆயிரம் ரெண்டாயிரத்தை கொடுத்துட்டு நம்ம மூணு பேரும் சேர்ந்து அந்த நகையை தேடி நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாங்க.
எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுதுக்கா. உங்க கையில இருக்க காசை கொடுங்க, நகையை தேடி வச்சுங்க. நான் அடுத்த மாசம் வந்து நகையை வாங்கிக்கிறோம்க்கா.
இந்தா கொடுங்கக்கா காசு.
ஆ அக்கா ரொம்ப நன்றிக்கா.
இந்தாப்பா.
நகையை தேடி வச்சுங்க, அடுத்த மாசம் வந்து கண்டிப்பா வாங்கிப்போம்.
தேங்க்ஸ்க்கா. ம் வரேங்க.
வரேன்க்கா, பாய்க்கா. அக்கா பாய்க்கா, குண்டக்கா.
தேடுப்பா தேடு.
ஏ விஜயாக்கா, இந்த நகையை நம்மளே தேடி மூணு பேரும் பங்கிட்டு எடுத்துக்கலாம்டி.
ஆமாடி ஆமாடி.